Madurai மாவட்டம் திருமங்கலம் தொகுதியில திருமங்கலம் தாலுகா அலுவலகம் கள்ளிக்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிராமங்களை உள்ளடக்கி தான் கடந்த பல வருஷமா செயல்பட்டு வந்துச்சு. இப்படி செயல்பட்டு வந்த நிலையில கள்ளிக்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிராம மக்கள் திருமங்கலம் தாலுகா அலுவலகம் போறதுக்கு மிக நீண்ட தூரம் பயணிச்சு ரொம்பவே சிரமப்பட்டு தான் போயிட்டு வந்திருக்காங்க. இந்த சிரமத்தை அறிஞ்ச திருமங்கலம் தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினரும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சராக இருந்த ஆர் பி உதயகுமார் அவர்கள் மக்களோட சிரமத்தை போக்குற வகையிலும் அரசோட நிர்வாக வசதிக்காகவும் கடந்த அதிமுக ஆட்சியில கள்ளிக்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட நாற்பத்தி ஏழு வருவாய் கிராமங்களையும் கள்ளிக்குடிய தலைமையிடமா வச்சு தாலுகாவா உருவாக்கி கொடுத்திருக்காங்க. இந்த கள்ளிக்குடி தாலுகா அலுவலகத்துக்கு ஒரு புதிய கட்டிடத்தையும் கொடுத்து அதுல வட்டாட்சியர் குடியிருப்பு வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு நம்ம திருமங்கலம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆர் பி உதயகுமார் அவர்கள். இப்போ கள்ளிக்குடியில தாலுகா அலுவலகம் கொண்டு வந்தது எங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கணும். இதை கொண்டு வந்த திருமங்கலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு நன்றியையும் தெரிவிக்கிறாங்க திருமங்கலம் தொகுதி மக்கள். இப்படி பல பயனுள்ள திட்டங்களையும் மக்களோட எண்ண ஓட்டத்தையும் அறிஞ்ச ஆர் பி உதயகுமார் அவங்க தான் திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமங்கலம் தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக வரணும்னு சொல்றாங்க திருமங்கலம் தொகுதி மக்கள்.
எங்களோட தாலுகா ஆஃபீஸ் திருமங்கலம் தாலுக்கால இருந்தது. எங்களுக்காக, எங்கள் மக்களுக்காக கள்ளிக்குடி இதுக்கு கொண்டு வந்துட்டார் ஒன்றியத்துக்கு. எங்களுக்கு ரொம்ப சிரமம் இல்லாமல் இப்போ நாங்கள் நல்லபடியாக இங்கே போயிட்டு வரோம். கூட்டம் போது அங்கே போனோம்னா நாங்கள் ரிஸ்க்லேருந்து வருவோம். இப்போ கள்ளிக்குடி அதுக்கு மாற்றனால நாங்கள் நல்லபடியாக போயிட்டு எந்த இது இல்லாமல் போயிட்டு வரோம். அதுக்கப்புறம் அதுக்கு ஆர்பி உதயகுமாருக்கு நன்றி. அது மாதிரி நிறைய பண்ணணும் எங்களுக்காக.
திருமங்கலத்தில் முந்தி வந்து தாலுகா ஆஃபீஸ் திருமங்கலத்தில் இருந்துச்சு. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டோம். இங்கே நம்ம ரெண்டு பஸ் ஏறி போனோம். இப்போ கள்ளிக்குடிக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. பட்டா, இறப்பு சர்டிஃபிகேட், வாரிசு சர்டிஃபிகேட் எதுனாலும் நாங்களே இங்கேருந்து ஏறி இங்கே கள்ளிக்குடிக்கே போய் எல்லா சலுகை வாங்கிக்கிறோம். இப்போ பக்கத்தில் இருக்கனால எல்லாம் நாங்களே போய் வாங்கிட்டு வந்துடுவோம். தாலுகா ஆஃபீஸ் தலைவர் இங்கே கொண்டு வந்துறாரு உதயகுமார் சார் கள்ளிக்குடிக்கே. அதனால் ரொம்ப சந்தோஷம், மகளிர்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.